வணக்கம் நண்பர்களே, இந்த மேடை உங்களை வெளியுலகத்துடன் இணைக்க வரவில்லை, உங்களுக்குள் இருக்கும் அமைதியோடு இணைக்க வந்திருக்கிறது. வாழ்க்கையில் சில முடிவுகள் மிகவும் கடினமானவை. ஆனால் அந்த கடினமான முடிவுகள்தான் ஒரு நாள் வாழ்க்கையையே மாற்றிவிடும். உங்களை நீங்கள் ஒருபோதும் குறைத்து மதிப்பிடாதீர்கள். ஏனென்றால் நீங்கள் நினைப்பதை விட ஆயிரம் மடங்கு சிறந்தவர்கள் நீங்கள். காதலின் வலியும் வீட்டின் பொறுப்பும் மனிதனுக்கு தனிமையாக இருக்க கற்றுக் கொடுத்துவிடும். யாருக்கு எங்கே போக வேண்டுமோ அவர்களை போகவிடுங்கள். கெஞ்சி கேட்கும் அன்பு அன்பல்ல, அது பிச்சை. ஒரு நல்ல தொடக்கத்திற்கு எந்த நாளும் மோசமானது அல்ல. உங்கள் இருப்பின் அல்லது இல்லாமையின் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ளாதவர்களை சிரித்துக்கொண்டே விட்டுவிடுங்கள். உங்களை விரும்பாதவர்கள் முன்னால் எப்போதும் மகிழ்ச்சியாக இருங்கள். ஏனென்றால் உங்கள் மகிழ்ச்சி அவர்களை நிம்மதியாக வாழவிடாது. சிரிப்பு கடையில் விற்கப்படுவதில்லை என்பது நல்லது. இல்லையென்றால் மக்கள் ஏழைகளிடமிருந்து இதையும் பறித்திருப்பார்கள். கோபம் வந்தால் மனதுடன் போராடுங்கள், மனிதனுடன் அல்ல. கஷ்டம் வந்தால் காலத்துடன் போராடுங்கள், உங்களுடன் அல்ல. பழிவாங்க வேண்டிய அவசியமில்லை, பொறுமையாக இருங்கள். யார் என்ன செய்தாலும் அவர்களுக்கு அதே திரும்ப கிடைக்கும். உலகத்திற்கு பொய்யர்கள்தான் பிடிக்கும். உண்மை சொன்னால் நம்மவர்களே கோபித்துக் கொள்வார்கள். மன அழுத்தத்திலிருந்து பிரச்சனைகள் மட்டுமே பிறக்கும். தீர்வு கண்டுபிடிக்க வேண்டுமென்றால் புன்னகைக்க வேண்டும். ஆடை, முகம், நாக்கு எப்போதும் பொய் சொல்கின்றன. மனிதனின் உண்மையான முகம் கஷ்ட காலத்தில்தான் தெரியும். காலத்துடன் நடக்க வேண்டும் என்று அவசியமில்லை, உண்மையுடன் நடையுங்கள். ஒரு நாள் காலமே உங்களுடன் நடக்கும். வாழ்க்கையில் யார் உங்களை எவ்வளவு ஏமாற்றியிருக்கிறார்கள் என்று தெரிந்திருக்கும் அளவுக்கு புத்திசாலியாக இருங்கள். வாழ்க்கையின் மிக கடினமான வேலை என்னவென்றால் மக்களின் முகத்திற்கு பின்னாலுள்ள உண்மையான முகத்தை அடையாளம் காண்பது. வலி இரண்டு வகைப்படும். ஒன்று உங்களுக்கு துன்பம் தரும், மற்றொன்று உங்களை மாற்றிவிடும். உடலை வாடகைக்கு எடுக்கலாம், ஆனால் ஆன்மாவை வாங்க வேண்டும் என்றால் இதயத்தை விற்க வேண்டும். துணையாக இருப்பதாக சொல்கிறீர்கள், ஆனால் அவர் என்னை விட்டு போனபோது கூட நான் அவருக்கு துணையாக இருந்தேன். ஆன்மாவின் எல்லை கண்கள் வரைதான். ஆனால் நல்ல குணம் மனிதனின் ஆத்மாவையே வென்றுவிடும். வாழ்க்கையில் ஒரு நபர் இருப்பது மிகவும் முக்கியம். அவரிடம் மனதின் நிலையை சொல்ல வார்த்தைகள் தேவையில்லாமல் இருக்க வேண்டும். உணர்வு இல்லாவிட்டால் அக்கறையும் உணர்ச்சிகளும் வெளிரி போகும். அது வாழ்க்கையாக இருந்தாலும் உறவுகளாக இருந்தாலும். நடிப்பும் பொய்யும் சொல்லி உறவு வைத்துக் கொள்வதை விட உண்மை சொல்லி எதிரியாக்கிக் கொள்வது நல்லது. பணம் கைகளின் அழுக்கு என்று சொல்கிறார்கள். ஆனால் ஏனோ இதை பார்த்தால் மக்களின் குணம் அழுக்காகி விடுகிறது. பொறுமையாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் நேரம் வரும்போது கேட்காமலேயே எல்லாம் கிடைக்கும். பூ பூக்காமல் பழம் கிடைக்காது. உழைப்பில்லாமல் செல்வமும் இல்லை, சுகமும் இல்லை, அமைதியும் இல்லை. ஆயிரம் வழிகள் இருந்தாலும் நடக்கத்தான் வேண்டும். சூரியனாக ஒளிர வேண்டும் என்றால் எரியத்தான் வேண்டும். யாரையும் கண்மூடித்தனமாக நம்புவதை நிறுத்துங்கள். ஏனென்றால் உலகம் ஏமாற்றுபவர்களால் நிரம்பியிருக்கிறது. நீங்கள் வித்தியாசமான மற்றும் சாத்தியமற்ற ஒன்றை தொடங்கும்போது மக்கள் நிச்சயம் சிரிப்பார்கள். ஆனால் வெற்றி பெற்றால் அதே மக்கள் உங்களிடம் ஆலோசனை கேட்பார்கள்.
ஒவ்வொரு மரமும் பழம் தரும் என்று அவசியமில்லை. சிலரின் நிழலே பெரும் ஆறுதல் தருகிறது. கண்ணாடி பார்த்து நான் அழகானவன் என்று சொல்கிறீர்கள். சில நேரங்களில் உள்ளத்தை பாருங்கள். உங்கள் அப்பாவித்தனத்தை எப்போதும் காப்பாற்றுங்கள். இதுதான் உங்களை மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்துகிறது. உங்களுக்காக எப்போதும் நல்லதையே நினையுங்கள். தவறானதை உலகம் நினைத்துக் கொள்ளும். நான் மக்களுடன் எவ்வளவு நேர்மையாக உறவு வைத்தேனோ அவ்வளவு கொடூரமாக மக்களின் நம்பிக்கையை கொன்றார்கள். ஒரு மனிதனுக்கு தேவைக்கு மேல் முக்கியத்துவம் கொடுத்தால் அவன் மற்றவர்களை புரிந்து கொள்ளும் புத்தியை இழந்து விடுவான்.
ஒருவரிடம் அதிகம் கோபப்படுவதை விட உங்கள் வாழ்க்கையில் அவரின் முக்கியத்துவத்தை குறைத்து விடுங்கள். பேசிவிட்டு யோசிப்பதை விட யோசித்து பேசுவது நல்லது. நீங்கள் எவ்வளவு நல்லது செய்தாலும் எல்லோருக்கும் சொந்தமாக முடியாது. மகிழ்ச்சியாக இருங்கள். ஏனென்றால் துக்கமாக இருந்தால் யாராவது வந்து அரவணைத்துக் கொள்வார்களா என்ன? யாரோ சொல்கிறார்கள் என்று உங்களை மாற்றிக் கொள்ளாதீர்கள். அடுத்தவர் உங்களை மாற்றிவிட்டு தானும் மாறிவிடலாம். நம்மை கண்மூடித்தனமாக நம்பியவர்கள்தான் பெரும்பாலும் நம் கண்களை திறக்கிறார்கள். காலம் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்துவிடும். யாருடன் இருக்க வேண்டும், யாருடன் இருக்கக்கூடாது என்று. வென்று நாம் கற்றுக்கொள்ளாததை தோற்றால் கற்றுக்கொள்வோம். நல்லவர்கள் வாழ்க்கையில் நிச்சயம் வருவார்கள். ஆனால் சரியான நேரத்தில் வருவதில்லை. தடுக்கி விழுந்த பிறகுதான் புரிந்தது. உலகம் சரியாகச் சொல்கிறது. இதயத்தால் அல்ல, மூளையால் சிந்தியுங்கள். இரவு முழுவதும் தூக்கம் வராதவர்களும் ஒரு நாள் தூங்கிவிடுவார்கள். வாழ்க்கையின் கடைசி பக்கத்திற்காக காத்திருக்கிறேன். கேள்விப்பட்டேன், முடிவில் எல்லாம் சரியாகிவிடும் என்று. வாழ்க்கையில் இவ்வளவு சமரசம் செய்யாதீர்கள். நீங்கள் மனிதன் என்பதை மக்கள் மறந்துவிடும் அளவுக்கு. வலிமையாக இருப்பதன் சுவாரஸ்யம் என்னவென்றால், உலகமே உங்களை பலவீனப்படுத்த முயற்சிக்கும் போதுதான் தெரியும். குணம் நல்லதாக இருக்க வேண்டும். முகத்தின் அழகு என்ன, காலத்துடன் மாறிவிடும். அமைதியாக இருங்கள். ஏனென்றால் எதுவும் நிரந்தரமில்லை. காலம் நிச்சயம் மாறும். உண்மை மிக விலையுயர்ந்த சரக்கு. கேள்விப்பட்டேன், யார் வாங்குகிறார்களோ அவர்கள் ஏழையாகி விடுவார்கள். புத்திசாலியாக இருப்பது நல்லது. ஆனால் மற்றவர்களை முட்டாள் என்று நினைப்பது மிகப்பெரிய முட்டாள்தனம். மரணம் எல்லாவற்றையும் திருடிவிடும், நம் கதைகளைத் தவிர. இலக்கு என்ன, பாதை என்ன, தைரியம் இருந்தால் தூரம் என்ன? உலகத்தின் முன்னால் அழுவதால் எதுவும் நடக்காது. இங்கே உங்களுக்கு யாரும் இல்லை, நீங்கள் யாரோவாக ஆகும் வரை. அதனால் இன்றே உங்கள் வாழ்க்கையை மாற்ற முடிவெடுங்கள். நம்புங்கள், உங்கள் வாழ்க்கை மிக அழகாக மாறும். சிறுவயதிலேயே வாழ்க்கை நமக்கு நிறைய கற்றுக் கொடுத்துவிடும், நாம் கற்பனை கூட செய்யாதவற்றை. உங்கள் வலியை எல்லோரிடமும் சொல்லாதீர்கள். ஏனென்றால் எல்லோர் வீட்டிலும் மருந்து இருக்காது. ஆனால் உப்பு எல்லா வீட்டிலும் இருக்கும். உங்களை பார்த்து பொறாமைப்படுபவர்களை வெறுக்காதீர்கள். ஏனென்றால் அவர்கள்தான் நீங்கள் அவரைவிட சிறந்தவர் என்று புரிந்து கொண்டவர்கள். மனிதன் கொஞ்சம் கேளிக்கையாக இருக்க வேண்டும். தீவிரமானவர்கள் மருத்துவமனையிலும் இருக்கிறார்கள். நல்லவராக இருக்க வேண்டுமென்றால் உங்கள் பெற்றோர் மற்றும் இறைவனின் பார்வையில் நல்லவராக இருங்கள். உலகத்தின் கதை என்ன? அவர்கள் உங்கள் முன்னேற்றத்திலும் பொறாமைப்படுவார்கள், தோல்வியிலும் சிரிப்பார்கள். யாருக்கு ஆணவத்தின் காற்றடிக்கிறதோ அவருக்கு மருந்தும் பலிக்காது, புகையும் பலிக்காது.
என்னை பற்றியே வருத்தமாக இருக்கிறது. எனக்கு எதுவும் இல்லாத மக்களுக்கு நான் எப்போதும் முக்கியத்துவம் கொடுத்தேன். நீங்கள் முழுமையாக அர்ப்பணிக்கும் இடத்தில் உங்கள் மதிப்பு மெல்ல மெல்ல குறைய ஆரம்பிக்கும். வாழ்க்கையை புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் பின்னால் பாருங்கள். வாழ வேண்டுமென்றால் முன்னால் பாருங்கள். காரணமின்றி மகிழ்ச்சியாக இருங்கள். காரணம் மிகவும் விலையுயர்ந்தது. உங்கள் வாழ்க்கையில் எப்போதும் முகத்தை விட இதயம் அழகானவர்களை நேசியுங்கள். எல்லாம் கிடைக்கும், விதியை விட உழைப்பை நம்பும்போது. உலகத்தின் கூட்டத்தில் சோர்வடைந்தால் அழையுங்கள். நாங்கள் பெரும்பாலும் தனியாக இருக்கிறோம். உடைந்த கனவுகளும் பிரிந்த அன்பானவர்களும் கொன்றுவிட்டார்கள். இல்லையென்றால் மகிழ்ச்சியே எங்களிடம் புன்னகைக்க கற்றுக்கொள்ள வந்திருக்கும். ஒருவரை தவறு என்று முடிவு செய்வதற்கு முன்பு அவரை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். ஒரு நாள் உங்கள் செயல்கள் உங்களை சந்திக்க வரும். அந்த நாள் ஆச்சரியப்படாதீர்கள். மன்னிக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் நாமும் மற்றவர்களிடம் இதையே எதிர்பார்க்கிறோம். வாழ்க்கையை முழுமையாக வாழ ஒரு சிறிய விதி வைத்துக் கொள்ளுங்கள். தினமும் ஏதாவது நல்லது நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏதாவது கெட்டது மறந்து விடுங்கள். மாற்றத்திற்கு பயப்படாதீர்கள். நல்லதை இழக்க முடிந்தால் அதைவிட நல்லதை அடையவும் முடியும். தனியாக பறப்பவர்களின் சிறகுகள்தான் மிகவும் வலிமையானவை. எப்போதும் நினைவில் வையுங்கள், தொடக்கம் மிகவும் கடினமானது. கவலையிலிருந்து வெளியே வாருங்கள், இல்லையென்றால் அழிந்து விடுவீர்கள். பெரிய ஒன்றை செய்யப் போகிறீர்கள் என்றால் சீக்கிரம் தோற்றுவிடாதீர்கள். ஏனென்றால் தொடக்கம் எப்போதும் கடினமானது. சக்தி வாய்ந்தவர்கள் கழுகை போன்றவர்கள். அவர்கள் எப்போதும் தனியாக பறக்கிறார்கள். எண்ணமும் தண்ணீரும் எப்போதும் சுத்தமாக இருக்க வேண்டும். அசுத்தமான தண்ணீர் உடல் நலத்தை கெடுக்கும். அசுத்தமான எண்ணம் வாழ்க்கையையே கெடுக்கும். வேறொருவருடன் சிரித்துக் கொண்டிருப்பவர்களுக்காக ஏன் அழ வேண்டும்? காலம் கெட்டிருந்தால் தவறு செய்யாமலேயே நிறைய அனுபவிக்க வேண்டியிருக்கும். ஆசைகளின் சாலை வெகு தூரம் போகிறது. தேவைகளின் தெருவில் திரும்புவது நல்லது. என் கசப்பான வார்த்தைகளின் நோக்கம் தெரிந்தவர்தான் என் உண்மையான சொந்தம்.
தங்களை விட மற்றவர்களை அதிகம் கவலைப்படுபவர்கள்தான் தனியாக விடப்படுகிறார்கள். வாழ்க்கை பயணத்தில் நாம் அன்றுதான் பெரியவர்களாகிறோம். நம் கண்ணீரை நாமே துடைத்துக் கொண்டு மீண்டும் எழும்போது. மிகவும் அமைதியாக இருப்பவர்களிடம் நேரமெடுத்து பேசுங்கள். அவர்கள் நிறைய சொல்வார்கள். நல்லவராக இருப்பது என்றால் யாரையும் உங்களை பயன்படுத்திக் கொள்ள அனுமதிப்பது அல்ல. நல்லதை தேடுவதில் சிறந்ததையே தொலைக்காதீர்கள். என்னை நம்புங்கள் என்று சொல்பவர்களை பார்த்தால் இப்போது பயமாக இருக்கிறது. சொல்ல முறை முக்கியம், முறையாக சொல்வதற்கு. நீங்கள் யாருக்கு அதிக மரியாதையும் அன்பும் முக்கியத்துவமும் கொடுக்கிறீர்களோ அவர்கள் உங்களை அவ்வளவு தேவையற்றவராக நினைப்பார்கள். உடைவது எப்போதும் முடிவு அல்ல. பல நேரங்களில் உடைவதிலிருந்து வாழ்க்கையின் புதிய தொடக்கம் ஆரம்பிக்கிறது. மக்கள் உங்களிடம் நேரம் கேட்க ஏங்குவார்கள். நீங்கள் உங்களுக்காக நேரம் செலவழியுங்கள். உடையும் போது தனிமையில் உடையுங்கள். இந்த உலகம் வேடிக்கை பார்ப்பதில் வல்லுனர். தனியாக இருக்கும் திறமை வைத்திருங்கள். சொந்தமும் கனவும் எப்போது வேண்டுமானாலும் மாறலாம். இன்று வரை யார் எங்களை புரிந்து கொண்டார்கள்? நாங்கள் எங்கள் துயரங்களின் ஒரே சாட்சிகள். உங்கள் துணை தேவைப்படுபவர்களுடன் மட்டும் இருங்கள். அமைதியாக உழையுங்கள். உங்கள் பரப்புதான் வானம் யாருடையது என்று தீர்மானிக்கும். வாழ்க்கையை உங்களுக்கு பிடிக்கும்படி வாழுங்கள். உலகத்தின் ரசனை ஒவ்வொரு கனவும் மாறிக்கொண்டே இருக்கிறது.
புன்னகையுங்கள், நான் நலமாக இருக்கிறேன் என்று சொல்லுங்கள். ஏனென்றால் உண்மையில் யாருக்கும் உங்களைப் பற்றி அக்கறை இல்லை. வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க இரண்டு சக்திகள் தேவை. முதலாவது சகிப்புத்தன்மை, இரண்டாவது புரிந்து கொள்ளும் திறன். சூழ்நிலைகள் மனிதனை அவன் ஒருபோதும் இல்லாத ஒன்றாக மாற்றிவிடும். மக்கள் உங்கள் வருகைக்காக காத்திருக்கும்படி இருங்கள், போவதற்காக அல்ல. மக்கள் எவ்வளவு தேவையோ அவ்வளவுதான் நம்மை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஒருவரை விட்டு போவதற்கு முன்பு அவர் உங்களுடன் சேர்ந்த இடத்தில் விட்டுவிட்டு போங்கள். யாரிடமாவது ஏதாவது சொல்வதற்கு முன்பு ஒரு முறை யோசியுங்கள். அதே வார்த்தைகளை யாரோ உங்களிடம் சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? நினைப்பதால் மட்டும் கனவுகளின் நகரம் கிடைக்காது. இலக்கை அடைய நடக்கவும் வேண்டும். யாரையும் தவறாக ஊகிக்காதீர்கள். அவர்கள் வாழ்க்கையில் எவ்வளவு சிக்கல்கள் இருக்கின்றன என்று உங்களுக்கு தெரியாது. இனிப்பான மக்களை சந்தித்த பிறகுதான் தெரிந்தது, கசப்பான மக்கள் பெரும்பாலும் உண்மையானவர்கள். தாமதமாக இருந்தாலும் புரிந்தது, நாம் நினைப்பது போல் எல்லோருக்கும் நாம் அவ்வளவு முக்கியமில்லை. காலம் கெட்டிருக்கும்போது ஆறுதல் தருபவர்களும் வலி கொடுத்து விடுவார்கள். பொருளாதார நிலை எப்படி இருந்தாலும் மகிழ்ச்சியாக இருக்க மனநிலை வலுவாக இருக்க வேண்டும். ஒருவரிடம் பிணைப்பு அவரது நடத்தையால் வருகிறது, முகத்தால் அல்ல. ஆணவத்தை மூளையிலிருந்து அகற்றுங்கள். இல்லையென்றால் பின்பு மிகவும் வருத்தப்பட வேண்டியிருக்கும். ஏனென்றால் ஆணவம் எல்லாவற்றையும் தூளாக்கிவிடும். உங்கள் மகிழ்ச்சிக்காக யாருக்கும் துன்பம் கொடுக்காதீர்கள். ஏனென்றால் காலம் கெட்டது, மனிதன் அல்ல. தெரியாத வலிதான் மிகவும் வலிக்கும். வாழ்க்கையே கூட துணையை விட்டுவிடும். பிறகு மக்களிடம் மட்டும் ஏன் குறை? யாரோ உங்களிடம் எதிர்பார்ப்பு வைத்திருந்தால் அது அவர்களின் கட்டாயம் அல்ல, உங்களிடம் உள்ள பிணைப்பும் நம்பிக்கையும். உங்கள் நல்லதன்மையில் நம்பிக்கை வையுங்கள். உங்களை இழப்பவர் ஒரு நாள் நிச்சயம் அழுவார். பொய்யான அனுதாபம் யாருக்கும் கொடுத்ததில்லை. யாருக்காக என்ன செய்தாலும் மனதிலிருந்து செய்தோம். நல்ல மனிதன் கெட்டவனாவது அவனது நல்லதன்மை கேலி செய்யப்படும் போதுதான். மாறிய நடத்தை எல்லாமே குத்துகிறது. ஆனால் மாற்றத்தின் காரணத்தை யாரும் கேட்பதில்லை. இரவானதும் நிழல் கூட துணையை விட்டுவிடும்போது சொந்தங்களிடம் என்ன எதிர்பார்க்க? எதிரிகள் அவ்வளவு எளிதாக கிடைப்பதில்லை. முதலில் நிறைய பேருக்கு நல்லது செய்ய வேண்டும். காலம் எல்லாவற்றையும் மாற்றும். பொறுமை மட்டும் தேவை.